புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பொதுச் செயலாளர் முன்னாள் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணையின்படி தமிழ்நாடு வெயிலின் தாகத்தை தணிக்க நீர்மூர் பந்தல் அமைக்க வேண்டும் என்று எடப்பாடியார் உத்தரவிட்டார் அதன் அடிப்படையில் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கந்தன் அவருடைய ஏற்பாட்டின் பெயர் சிறப்பான முறையில் நம்முடைய பொதுமக்களுக்கு அதிகமான பழங்கள் அதே போல் வழங்கப்பட்டது நீர்முற்ப திறக்கப்பட்டது எந்த திட்டமாக இருந்தாலும் சரி ஏழைகளுக்கு நல்லா செய்வதில் அண்ணா திமுக முதலிடம் அதில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே எடப்பாடியாருடைய வழிகாட்டு சிறப்பான முறையில் திறந்து வைக்கப்பட்டது இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நாலு வருடமாக திமுக ஆட்சிக்கு வந்து எந்த திட்டமும் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வரவில்லை அதே போல் இன்றைக்கு எடப்பாடியவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை மாவட்டம் மட்டுமல்ல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிகமான திட்டங்கள் பதினொரு மருத்துவக் இருந்தது கீழப்புள்ளி என்று சொல்லி இடஒதுக்கீடு என்று தொடர்ந்து சொல்லிட்டு போகிறோம் அத்தனை திட்டங்கள் வந்து இன்றைக்கி திமுக ஆட்சியில் ஏதோ ஒரு திட்டம் ஒரு மாவட்டத்துக்கு வந்து எந்த திட்டமே வரல ஆகவே இன்றைக்கி நாட்டு மக்கள் குறிப்பாக இன்றைக்கு சென்னை மாவட்டம் அதே போல தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் இந்த ஆட்சி ஆட்சி மாற வேண்டும் மீண்டும் அம்மாவுடைய அந்த எடப்பாடியார் தலைமையில அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்கள் விடுபட்ட திட்டங்களை திமுக செய்யாத திட்டங்களை எல்லாம் எடப்பாடியும் செய்வார்கள்